Hi everyone, welcome to WeLearn channel. நான் தான் உங்க மேக்ஸ் எஜுகேட்டர். இன்னைக்கு நம்ம 10th மேத்தமெட்டிக்ஸில் ஃபர்ஸ்ட் சாப்டர் ரிலேஷன் அண்ட் ஃபங்க்ஷன்ஸில் எக்ஸசைஸ் 1.3ல 8th some பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? ஓகே, பாருங்க. 8th சம்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னு ஃபர்ஸ்ட் பாருங்க. அதுக்கப்புறமா நம்ம எப்படி சம்ம போடலான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அ ஃபங்க்ஷன் எஃப் அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்களா? ஃபங்க்ஷன் கொடுத்துருக்காங்களா? பாருங்க. இதோ இதுதான் அந்த ஃபங்க்ஷன் எஃப். ஓகேவா? இப்போ நம்மள எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிக்க சொல்றாங்க. ஓகேவா? Find x such that f of x square equal to f of x the whole square. ஓகேவா? இது வந்து ஒரு எக்ஸ்பிரஷன். இந்த எக்ஸ்பிரஷனை வச்சு இந்த ஃபங்க்ஷனை வச்சியும் நம்ம எக்ஸ் வேல்யூவை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிக்கலாமா? Okay, first f of x கொடுத்துருக்க எஃப் ஆஃப் எக்ஸ் இருக்கு இல்லையா, அதை ஃபர்ஸ்ட் எழுதுங்க. F of x is equal to 3 minus 2x. ஓகேவா? ஓகே, இப்போ இந்த எக்ஸ்பிரஷன் நம்ம அப்படியே டைரக்டாக போட போகிறோம். இந்த எக்ஸ்பிரஷனில் இந்த எஃப் ஆஃப் எக்ஸ் அந்த ஃபங்க்ஷனை அப்ளை பண்ண போகிறோம். உள்ள அப்ளை பண்ண போகிறோம். பண்ணலாமா? ஃபர்ஸ்ட் இந்த f of x square இருக்கு இல்லையா, இது என்னன்னா எக்ஸ் இருக்கிற இடத்துல எக்ஸ் ஸ்கொயர் கொடுத்துருக்காங்க. X is equal to x square. ஓகேவா? அப்போ இந்த ஃபங்க்ஷன் இருக்கு இல்லையா, இந்த ஃபங்க்ஷன்ல நம்ம எக்ஸுக்கு பதிலாக எக்ஸ் ஸ்கொயர் போட்டால் நம்மளுக்கு எஃப் ஆஃப் எக்ஸ் ஸ்கொயர் கிடைச்சிரும். கண்டுபிடிக்கலாமா? ஓகே, பாருங்க. F of x square is equal to 3 minus 2x square. ஓகேவா? இது எஃப் ஆஃப் எக்ஸ் ஸ்கொயர் கிடைச்சிருச்சா? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க. இப்போ இந்த எக்ஸ்பிரஷன் இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து ஈக்குவேஷன் 1ன்னு வச்சுக்குவோம். ஓகேவா? இந்த எக்ஸ்பிரஷனில் நம்ம எஃப் ஆஃப் எக்ஸையும் எஃப் ஆஃப் எக்ஸ் ஸ்கொயரையும் சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். பண்ணலாமா? ஓகே, பாருங்க. Equation 1 f of x square நம்ம என்ன கண்டுபிடிச்சோம்? F of x square 3 minus 2x ஸ்கொயர்னு கண்டுபிடிச்சோமா? Equal to f of x. First square இருக்குல்ல, ஹோல் ஸ்கொயர், அதுக்காக ஒரு பிராக்கெட் போட்டுக்கோங்க. அப்புறம் 3 minus 2x, 3 minus 2x, அப்புறம் ஹோல் ஸ்கொயர். ஓகேவா? ஈஸியாக இருக்கு இல்லையா? ஈஸியாக இருக்கா? ஓகே, இப்போ நெக்ஸ்ட் ஸ்டெப், அடுத்த ஸ்டெப் போங்க. ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு இதுக்கு அடுத்த ஸ்டெப் ப்ரொசீட் பண்ணணும்னா நம்மளுக்கு ஒன்று தெரியணும். என்ன தெரியணும்னா இது எந்த ஃபார்ம்ல இருக்கு ஞாபகம் வந்துடுச்சா? A minus b the whole square இந்த ஃபார்ம்ல இருக்கு. ஓகேவா? இந்த ஐடென்டிட்டி உங்களுக்கு சின்ன வயசுல நீங்க படிச்சிருப்பீங்க. சின்ன வயசுல ஒரு 9th 10thலேயே படிச்சிருப்பீங்க, திருப்பியும் படிப்பீங்க, 9thலேயே படிச்சிருப்பீங்க. ஓகேவா? பாருங்க, A minus b the whole square. Formula என்ன? A square minus 2ab plus b square. ஓகேவா? இது ஒரு ஐடென்டிட்டி. இந்த ஐடென்டிட்டியை மறக்க கூடாது. மறப்பீங்களா? மறக்க கூடாது. ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க. இந்த a minus b இந்த ஃபார்ம்ல தான் நம்ம இதை எக்ஸ்பேண்ட் பண்ண போறோம். பண்ணலாமா? ஏவை வந்து நீங்க 3ன்னு வச்சுக்கோங்க, பிஏ வந்து 2xன்னு வச்சுக்கலாம். ஓகேவா? வச்சுக்க போறோம். Next 3 minus 2x the whole square is equal to அந்த ஏ ஸ்கொயர் பண்ணால் 3 ஸ்கொயர் பண்ணால் என்ன கிடைக்கும்? 9 கிடைக்குமா? அது அப்புறம் எழுதிக்கலாம் ஸ்டெப்பில். நெக்ஸ்ட் 2ab, a வந்து 3, b வந்து 2x plus b square. B square என்னது? 2x the whole square. ஓகேவா? 2x the whole square. இப்போ அப்படியே அதை எக்ஸ்பேண்ட் பண்ணுங்க. 3 minus 2x the whole square is equal to 3 square பண்ண 9 minus 2, 2 into 3 6, 6 into 2 12, 12x. ஓகேவா? Plus 2x the whole square வந்து 4x ஸ்கொயர்னு எழுதலாமா? எழுத முடியும். நெக்ஸ்ட் அடுத்த ஸ்டெப்ல நம்ம என்ன பண்ண போறோம்னா, இந்த 3 minus 2x the whole square, 3 minus 2x square இருக்கு இல்லையா, இதை அப்படியே ரைட் ஹேண்ட் சைடு எடுத்துட்டு போக போறோம். இங்க இருந்து இந்த பக்கம். ஏன் நான் இந்த எடுத்துட்டு போறேன்னா, ஏன்னா இங்க தான் லார்ஜஸ்ட் எக்ஸ் ஸ்கொயர் டேர்ம் இருக்கு. ஏன்னா இந்த லார்ஜஸ்ட் எக்ஸ் ஸ்கொயர் டேர்ம் நெகட்டிவ்ல இருக்கக்கூடாது. எப்பயுமே ஈக்குவேஷன் வந்து பாசிட்டிவ்ல வச்சுக்க வேண்டியது நம்மளுக்கு நல்லது. அதனால ஈக்குவேஷனை பாசிட்டிவா வச்சுக்கிறதுக்காக நான் இந்த லெஃப்ட் சைட்ல இருந்து ரைட் சைட் கொண்டு போறேன். இப்போ இந்த ஈக்குவேஷன் என்ன பண்ண போறீங்கன்னா, 4x square முன்னாடி எழுதிக்கலாம், அதுக்கப்புறம் மைனஸ் 12x எழுதிக்குவோம், அதுக்கப்புறமா ப்ளஸ் 9. இது அப்படியே இதில் என்ன இருக்கோ அப்படியே நீங்கள் அதை அப்படியே எழுதுங்க. அதுக்கப்புறமா இந்த லெஃப்ட் சைட்லேருந்து ரைட் சைடு எடுத்துட்டு போங்க. 3 minus 2x square எழுதுங்க. இது அப்படியே நம்ம லெஃப்ட் சைடு எடுத்துட்டு வந்துடுமா? அப்போ ப்ளஸ் 3 வந்து மைனஸ் 3 ஆகிடும், மைனஸ் 2x square வந்து ப்ளஸ் 2x square ஆகிடும். அப்படியே ஈக்குவல் டு 0 போட்டுக்கோங்க. ஏன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடு எதுவுமே இல்லை. இப்போ இந்த ஈக்குவேஷனில் அடுத்த ஸ்டெப்ல நம்ம என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் சேம் டேர்ம் சேமாக இருக்கிற டேர்ம்ஸை வந்து ஆட் பண்ணணும், சப்ராக்ட் பண்ணணும். ஓகேவா? அதுக்கப்புறமா அடுத்த ஸ்டெப் போகலாம். ஃபர்ஸ்ட் எக்ஸ் ஸ்கொயர் டேர்ம் பாருங்க, 4x square இருக்கு, 2x square இருக்கு. ரெண்டுத்தையுமே நீங்கள் ஆட் பண்ணணும். ஏன்னா சேம் சைன்ல இருக்கு, பாசிட்டிவாக தான் இருக்கு. ஓகேவா? அப்படியே ஆட் பண்ணுங்க, 6x square வருமா? அப்புறமா எக்ஸ் டேர்ம்ல என்னென்ன நம்பர்ஸ் இருக்கு பாருங்க, வெறும் மைனஸ் 12 மட்டும்தான் எக்ஸ்ல இருக்கு. ஓகே, அப்போ மைனஸ் 12x.
அப்புறமா நம்மளுக்கு ப்ளஸ் 9 இருக்குது, மைனஸ் 3 இருக்குது. 9ல் 3யை சப்ராக்ட் பண்ணுங்க. பண்ண என்ன கிடைக்கும்? நம்ம ஏன் சப்ராக்ட் பண்ணுறோம்னா இது ஆப்போசிட் சைனில் இருக்குது. 9ல் 3 போச்சுன்னா 6. ஓகே, அப்போ நம்மளுக்கு 6x square minus 12x plus 6ன்னு 6 is equal to 0ன்னு ஒரு ஈக்குவேஷன் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இப்போ இந்த ஈக்குவேஷன் இருக்கு இல்லையா, 6x square minus 12x plus 6 equal to 0. இந்த ஈக்குவேஷனில் அடுத்து நம்ம ப்ரொசீட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் பண்ணணும். என்னன்னா காமனாக எடுக்கணும். ஏதாச்சும் உங்களுக்கு காமனாக எடுக்க முடியுமான்னு பாருங்க. இந்த ஈக்குவேஷன்லேருந்து 6 எடுக்கலாமா? 6, 12, 6, இது மூணுமே 6 டேபிள்ஸில் வரும். அதனால 6ஐ வந்து காமனாக எடுத்து அந்த ஈக்குவேஷனை ப்ராக்கெட்ல எழுதிடுங்க. எக்ஸ் ஸ்கொயர், இந்த 12 இருக்கு இல்லையா, 6 2 தானே 12, அதனால minus 2x plus 1 equal to 0. ஓகேவா? இப்போ இந்த 6 இருக்கு இல்லையா, லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கு. இப்போ இந்த 6ஐ ரைட் ஹேண்ட் சைட் கொண்டு வரேன். அப்போ 0க்கு டிவிஷனில் வந்துடும். இந்த ஈக்குவேஷன் அப்படியே இருக்கு. அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணுறோம், இந்த 6 லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கிற ரைட் ஹேண்ட் சைட் கொண்டு வந்தால் மல்டிப்ளேஷன் வந்து டிவிஷன் ஆகிடும். அதுக்கப்புறமா என்ன ஆகும், 0வில் எது டிவைட் பண்ணாலும் அதுவும் 0 தானே. X square minus 2x plus 1 equal to 0. இந்த ஈக்குவேஷன் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு கடைசியா. ஓகேவா? இப்போ இந்த ஈக்குவேஷன் சால்வ் பண்ணால் நம்மளுக்கு எக்ஸ் வேல்யூ கிடைச்சிரும். சால்வ் பண்ணலாமா? ஃபர்ஸ்ட் இந்த ஈக்குவேஷனை சால்வ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு தேவையானது என்னன்னா ஃபேக்டரைசேஷன் மெத்தட். ஓகே, ஃபேக்டர் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிக்கலாமா? ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த x square minus 2x இருக்கு, ப்ளஸ் 1 இருக்கு. ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும், 1 இந்த ஃபர்ஸ்ட் சம் இருக்கா, இந்த லாஸ்ட் சம், இதை ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் பண்ண என்ன கிடைக்கும், 1 into 1 1 கிடைக்குமா? அதுக்கப்புறமா நடுவில் ஒரு சென்டர்ல ஒரு டேர்ம் இருக்குல்ல, எக்ஸ் டேர்ம்ல, இந்த டேர்மை இப்படி போட்டு பிரித்து -2 இங்கே கீழே எழுதிருங்க. ஓகேவா? ஓகே, இது வந்து ஏ டேர்ம்னு வச்சுக்கலாம். A x square minus 2x sorry minus bx plus c equal to 0. ஓகேவா? இப்படி வச்சுக்கலாம். இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, ஏ டேர்மையும் சி டேர்மையும் மல்டிப்ளை பண்ணிட்டு அதை இந்த மாதிரி எழுதி கீழே பி டேர்மும் எழுதியிருக்கேன். ஓகேவா? ஓகே ஓகே. இப்போ நம்மளுக்கு என்ன கிடைக்கணும்னா ஃபேக்டர் கண்டுபிடிக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஏதாச்சும் ரெண்டு நம்பர் நம்ம ஆட் பண்ணோம்னா நம்மளுக்கு -2 கிடைக்கணும். ஏதாச்சும் ரெண்டு நம்பரை மல்டிப்ளை பண்ணால் நம்மளுக்கு +1 கிடைக்கணும். ஓகேவா? அது எந்த நம்பராக இருக்கும் அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேவா? இந்த மாதிரி சிம்பிள் போட்டிருக்கலாம். இங்கே போட்டிருக்கிறது வந்து மல்டிப்ளிகேஷன்ல வரணும். ஓகேவா? இங்கே போட்டிருக்கிறது வந்து அடிஷன்ல வரணும். ஓகே ஓகே, இது அடிஷனு, இது மல்டிப்ளிகேஷனு. ஓகே ஓகே, இப்போ -1 -1, இந்த -1 -1 ரெண்டுத்தையும் ஆட் பண்ண நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? -2 கிடைக்குமா? ஓகே, அப்போ -1 -1 ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணா 1 கிடைக்கும். புரிஞ்சுதா? ஏன்னா மைனஸ் மைனஸ் பிளஸ் ஆயிடும், 1 கிடைச்சிருதா? இப்போ இதை நம்ம ஃபேக்டரா எழுத போறோம். எழுதலாமா? X x minus 1 x minus 1. ஓகேவா? இது ரெண்டுத்தையுமே எக்ஸ்ல எழுதணும். ஓகேவா? X minus 1 x minus 1 எழுதுனா அவ்வளோதான், ஈக்குவல் டு 0ன்னு போட்டுடணும். ஓகேவா? இந்த மாதிரி ஸ்கொயர் டேர்ம் எக்ஸ் ஸ்கொயர்ல ஆரம்பிக்கிற எல்லா ஈக்குவேஷனும் ஃபேக்டரைஸ் பண்ணி நம்மளால எக்ஸோட வேல்யூவை கண்டுபிடிக்க முடியும். X minus 1 x minus 1. ஓகேவா? இதை வந்து எக்ஸ்ல எழுதணும். இந்த நம்பரை அப்படியே எக்ஸ் மைனஸ் 1 அப்படியே பிராக்கெட் போட்டு எக்ஸ் மைனஸ் 1. இப்போ வந்து இங்கே 3 இருந்துச்சுன்னா எக்ஸ் பிளஸ் 3ன்னு போடணும். ஏன்னா இங்கே ப்ளஸ்ஸா மைனஸா? ஓகேவா? அதெல்லாம் அப்படியே எழுதுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நெக்ஸ்ட் பாருங்க, x minus 1 x minus 1 இருக்கா? இப்போ இதை நம்ம சால்வ் பண்ண போகிறோம். X minus 1 equal to 0ன்னு போடுங்க. இதுக்கும் x minus 1 is equal to 0 போடுங்க. பண்ண என்ன கிடைக்குது? X is equal to -1 அந்த பக்கம் போச்சுன்னா +1 ஆகிடும். அப்போ எக்ஸ் வந்து +1 கிடைக்குதா? இங்கேயும் நம்மளுக்கு எக்ஸ் வந்து +1 கிடைக்குதா? புரிஞ்சுதா? அப்போ நம்மளுக்கு எக்ஸ் வேல்யூ என்ன கிடைக்குது? +1ன்னு கிடைக்குது. அது அப்படியே எழுதிருங்க. அப்படியே எழுதலாமா? Therefore x is equal to 1. இவ்வளவுதான், இதுதான் ஆன்சரு. ஓகே, யாருக்காவது புரியாம இருக்கா? யாருக்காவது புரியலன்னா கமெண்ட் பண்ணுங்க, கேளுங்க. ஓகேவா? உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. ஓகே, நான் சொல்லி கொடுத்தது உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க. Thank you.